Tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 2025 மே 23 அன்று டெல்லி பயணம் மேல்பரப்பில் நிதி ஆயோக் நிர்வாகக் குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காகவும் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கீடு கோருவதற்காகவும் என்று கூறப்பட்டாலும், இது அமலாக்கத்துறை அதாவது இடி நடத்திய டாஸ்மாக் தொடர்பான ரைடு விவகாரத்தை மத்திய அரசுடன் பேசுவதற்காகவே மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதில் குறிப்பாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தது தமிழ்நாட்டின் நலனுக்காக அல்ல, மாறாக இடி விசாரணையின் அழுத்தத்தை குறைக்க முயற்சிப்பதாகவே என்று குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விமர்சனம் நியாயமானதாகவே தோன்றுகிறது. ஏனெனில் கடந்த 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டங்களை புறக்கணித்து வந்த ஸ்டாலின் திடீரென இந்த கூட்டத்தில் பங்கேற்க முடிவெடுத்தது டாஸ்மாக் விவகாரத்தில் திமுக அரசுக்கு எதிராக எழுந்துள்ள புலனாய்வு அழுத்தங்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். மேலும் சமூக வலைதளங்களில் இந்த பயணத்தை இடி விசாரணையுடன் இணைத்து பேசப்படுவது முதல்வரின் பயணத்தின் உண்மை நோக்கம் குறித்து சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது. எனவே எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் வெறும் அரசியல் விமர்சனமாக இல்லாமல் ஸ்டாலினின் இந்த பயணத்தின் பின்னணியில் உள்ள உண்மைகளை அம்பலப்படுத்துவதாகவே தோன்றுகிறது. இதனால் மாநில நலன்களை முன்னிறுத்துவதாக கூறி முதல்வர் மேற்கொண்ட இந்த பயணம் இடி விவகாரத்தை மறைமுகமாக கையாளுவதற்காகவே ஒரு முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது ஏற்கனவே இந்தியாவிலிருந்து தப்பி சென்றதாக கூறப்பட்ட ரத்தீஸ் மற்றும் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுடைய தகவல்கள் இன்றளவும் தெரியாததால் அவர்களை பாதுகாப்பாக இந்தியா கொண்டு வருவதற்கும் மேலும் இதில் தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிக்காமல் இருப்பதற்கும் மோடியிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஸ்டாலின் அவர்கள் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது.